சோத்துக்கு தந்த பூமிக்கு பாரம். ஒரு ஊரை விட மாட்டான். சத்தியமா சொல்றேன், நாங்க வரமோ இல்லையாம்மா, கார்லயே வந்துடுறேன். இந்த கார் முன்ன உடையாந்து யார் அது? டேய், என்னோட சப்போர்ட் சப்போர்ட்
இல்லம்மா. இரு.
கார்லயே வந்துடுறாமா. இன்னைக்கு முன்ன வந்து அந்த சாப்பாடு போடுற இடம் எங்கிட்ட பாக்குறான். ஒரு அண்ணன் கூட சாப்பாடு ஒரு இலை வாங்கி கொட்டி அந்த ரசம் சாம்பார்னா மூஞ்சி தொங்கல் விட்டு போகுது அவனுக்கு அப்படியோ.
சாப்பாடு போடுங்க வந்து உக்காந்து.
டேய், போடா பலே. அப்படியே ஒரு பக்கெட்டு கறி குழம்புமா வட்டால செஞ்சு வச்சிருந்தாங்க. எனக்கு புண்ணியது நல்லா இருக்கணும். வட்டா வெத்து அப்படியே கவுத்து சாப்பிடுறானே, இது வயிறா இல்ல வங்காள விரிகுடான்னு ஒண்ணுமே தெரியல எனக்கு அப்பா.
அந்த வங்காள விரிகுடா அம்மாவது இந்திய பெருங்கடல். எத்தனையோ மீன்கள் கோழிகள் வந்து வந்து நீந்தி கிடக்குறாங்க.
பாப்பாலே.
ஐயோ பாரு, மீன் வரத்துல
வரல வரும். என்னடா என் இஷ்டம். டேய், என்னடா பண்ணுவேன்?
ஏய்.
அதான் ஆம்பளை தொண்டை.
என்னடி மூச்சை காட்டுற?
காட்டு வந்தா.
உம்மால தாண்ட மாட்ட சூத்த ஆத்துடுவேன் நானு. நான் யாருன்னு பாத்துக்கிறேன்.
யாரு நீ?
உம்மால பணத்தை காட்டினா பில்லு கொடுக்கணும்.
ஏய்.
நான் மூச்சு காட்டுறேன்.
போடா போடா. ஏய், என்ன பண்றது?
பேச்சு பேச்சாரு சொல்ல.
வாடி போடி வாடி போடி சொல்றேன்.
ஆ?
எப்படி எப்படி சொல்லுவ? எப்படி சொல்லுவ?
ஐயோ.
வாய் மூடு, வாய் மூடுற பெட்டை.
பொட்டியா?
ஆமாடா.
தப்பு இல்லை, நான் பொட்டிங்களை பாத்துக்கிறேன். பிரச்சனை
நீதான் வாய் மூடு.
என்னடா பில்லு கட்ட அடிக்கிறாங்க?
டேய், நான் யார் தெரியுமா?
மேடம்.
என்னடா?
கரண்ட் ஆபீஸ் தானே?
யார் சொல்லுது?
மேடம் சொல்லுங்க. என்ன மேடம் அப்படியே ஒரிஜினல் மாதிரி நடிக்கிறீங்க நீங்க?
மரியாதை கட்டுடா பொட்ட பையா. நாளைக்கு காலைல ஹாஸ்பிட்டல் கூட்டு போனா மரியாதை நாளைக்கே வர மாட்டேன் நாளைக்கு நானு.
இழுத்து போற மேடம். ஹாஸ்பிட்டல் இழுத்து போய் டோக்கன் வாங்கிக்கினேன்.
பெட்ல படுத்துற பெட்ல.
டாக்டர் வருவாரு, அந்த துணி காட்டி எடுத்து காட்டுங்க. தூக்கி போடுங்க. பில்லு காட்டினாங்கன்னா இப்போ கைக்கு வர பில்லு காட்டினா பணத்தை
ஏய், இது எந்த இடம் தெரியுமா?
எந்த இடம்?
காசு இருந்தால் தான், இல்லை என்றால் சி. தாசி.
லசி.
தாசி தாசிடா.
தாசியா?
தெரியாதா?
தாசின்னா செவடியா தானே? செவடியா விட்டு 1050 ரூபாய் கட்டிட்டோம். அப்போ என் பணம் போயிட்டாவா? ஐயோ, செவடியா செவடியா மேடம்.